அங்கேயே படுத்துக்கொண்டு ஜெயித்தார். வந்து மூணாவது முறை முதலமைச்சர் அங்கே வந்தார். பிளட் யூரியா பயங்கரம் 90, கிரியேட்டினின் பயங்கர 8. ஸோ கிட்னி கான், ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு அவர் ராமாவரம் தோட்டத்தில். ஸோ அவரை வந்து அந்த ஹாஸ்பிட்டல், அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. எல்லாம் வந்து நியூஸ் பரவிடுச்சு. நாங்கள் காலையில் போய் பார்த்தோம். அதில் அமெரிக்காவிலேருந்து ஸ்பெஷலிஸ்ட்டை வர வைக்கணுன்ற ஒரு முடிவு எடுத்தது. ப்ராப்ளம்ஸ், நிறைய ப்ராப்ளம்ஸ், ஆக்சிஜன் போடணும், இதில் ட்ரிப்ஸ் போடணும், அது எல்லாத்துக்கும் அந்த சேர்ந்து அந்த ஏரோப்ளேனை வந்து ஒரு மருத்துவமனையாக மாற்றி நியூயார்க்கில் புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அங்கேயே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. மேலவையே கலைக்கிறது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணார். அப்போ எனக்கு பதவி போயிடுது இல்லையா? அவர் முடிவு எதுனாலன்றது இன்னும்
அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது இல்லை சார் எம்ஜிஆர் சாருக்கு? எம்ஜிஆர் சாருக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க சார்?
அது வந்து அது ஒரு பெரிய சுருக்கமாக சொல்கிறேன், நிறைய டைம் இது என்ன ஆச்சு, எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. 80லேருந்து 84 வரையில் நம்ம எல்லா விஷயங்களையும் நம்ம prime minister Indira Gandhi prime minister ஆனது புரட்சித்தலைவர் எம்ஜிஆரால் அல்ல, கலைஞரால். அந்த 80ல் நடந்த அகில இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் புரட்சி தலைவருக்கு கிடைச்சது 2 சீட்டு தான். புரியுதா உங்களுக்கு? சிவகாசியும் கோபிச்செட்டிப்பாளையம் தான். மற்ற 38ம் கலைஞர் திமுக இந்திரா காந்திக்கு போச்சு. அதனால் இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டராக வர்றதற்கு கை கோர்த்து நின்னவர் கலைஞர்.
கருணாநிதி.
புரியுதா உங்களுக்கு? அது பாயிண்ட்டு. எல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் எல்லாம் இது போய் எல்லாம் பண்ணி எனக்கு இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் அந்த அம்மா தான் கொடுத்தாங்க. என்ன ஆச்சுன்னா 84 செப்டம்பர் 15 நம்முடைய பேரறிஞர் அண்ணானுடைய பிறந்த நாள். அதுக்காக நான் தேதி எனக்கு ஞாபகம் இருக்குது.
ம்.
அந்த தேதியில் வந்து அந்த தஞ்சையில் இருக்கக்கூடிய பெரிய கோயில், அதில் ராஜராஜ சோழ சிலை வெளியே இருக்குது. அது உள்ளே கர்ப்பகிரகத்தில் மாற்றி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தலைவருக்கு எம்ஜிஆருக்கு. அதுக்காக இந்திரா காந்தி அம்மையார் பிரைம் மினிஸ்டரை கூப்பிட்டு அவங்க மூலிமா பண்ணணும். மிக பிரைம் மினிஸ்டரோட அவருடைய பாலிசி எப்படின்னா, எம்ஜிஆருடைய பாலிசி கூடிய வரையில் சென்டரோட மோத மாட்டார்.
பக்கத்து மாநிலத்தில் மோத மாட்டார். இப்போ நீங்கள் கர்நாடகா எடுத்துங்க, ஆந்திரா எடுத்துங்க, ராமகிருஷ்ண ஹெக்டேயோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பார். என்டி ராமராவ் வந்து பார்ப்பார். உடனே அவருக்கு 15 TMC தண்ணீர் வேணும். 15 TMC சாதாரணம் இல்லை, பெரிய விஷயம். சென்னை இது பெரிய 15 TMC கிருஷ்ணாவில் ஒரு நிமிஷத்தில் நான் தான் அவர் அழைச்சின்னு வந்தேன். அப்போ தான் என்டிஆர் வந்து சிஎம்மாக வராரு. அவருக்கு வந்த உடனே அவர் தெலுங்குல கேட்டார், மீர் எதுக்கு வச்சு நீங்கள் எதுக்கு வந்தீங்க, நான் வந்து சிஎம் தானே, ப்ரோட்டோகால் ஆஃபீஸர் வந்துருந்தா போருமே. இல்லை இல்லை, உங்களை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அங்கே கூப்பிட்ருக்காரு, நான் அழைச்சின்னு போகிறதுக்காக வந்திருக்கேன் உங்களன்னு சொன்னேன். அங்கே உடனே வந்து சால்வையெல்லாம் போடும்போது அவர் தமாஷா சொல்கிறாரு, பேசுகிறாரு. அண்ணையா அண்ணையா நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கன்னு சொன்னார். கிருஷ்ணா என்னன்னே கேட்கல, கிருஷ்ணா வாட்டர் 15 TMC ஏதோ சொன்னார், அவ்வளோதான். இது வந்து இந்த வரலாறுலேயே இது மாதிரி நடந்திருக்காது. உடனே அவர் சொன்னது, நீங்கள் அண்ணையா சொன்னதுக்கப்புறம் நான் மாட்டேன்னு சொல்ல முடியாதனால நேராக ஃபோன் எங்கே இருக்குன்னு, ஃபோன் அப்போ செல் கிடையாது, ஃபோனில் ஹைதராபாத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு என்டிஆர் சீஃப் செக்ரட்டரிக்கு. இங்கேருந்து ஆட்கள் வருவாங்க அங்கே ஆஃபீஸர்ஸ், உடனே அந்த எல்லாம் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். Matter over. சரி, அந்த மாதிரி ப்ரைம் மினிஸ்டரோடவும் அப்படி தான். அதுக்கு எல்லாத்துக்கும் நான் தான் அவங்கள சரி பண்ணுறதுக்கு பூராத்துக்கும் நான் போய் இந்த காவேரி வாட்டர் வரும்போது கூட திடீர்னு எனக்கு போய் டிக்கெட் போட்டு போய் ராமகிருஷ்ண ஹெக்டேக்கு இந்த லெட்டர் கொடுங்கன்னு சொல்லி அவர் சிரிக்கிறார், இவங்களை அனுப்பிச்சிருக்காரு. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, கேரளாவில் ஒரு நமக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, கவர்னர் எம்ஜிஆருக்கு வேண்டியவர் ப. ராமச்சந்திரன், நம்ம இங்கே எம்எல்ஏ இருந்தவர். அவருக்கு அங்கே கேரளா கவர்மெண்ட்டுக்கு நல்லா சுமூகமாக. ஸோ அங்கே ஏதாவது இந்த முல்லை பெரியார் இதில் இப்போ இங்கே வந்து முல்லை பெரியார் பிரச்சனையும் கிடையாது, காவேரி பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாம் சுமூகமாக போயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் இந்திரா காந்தி வந்திருந்தாங்க. வரும்போது இவருக்கு மயக்கம் ஏற்பட்டுச்சு. உடனே அவர் குடும்ப டாக்டர் இருக்கார், டாக்டர் PR Subramaniam சொல்லி. ஸோ அவர் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணால் ரிசல்ட் எல்லாம் வந்தது. வரும்போது நான் அவர் பார்க்குறதுக்கு முன்னே பிடுங்கிட்டேன். நான் வந்து குடும்ப டாக்டரை கிராஸ் பண்ண முடியாது, தலைவருக்கு புரட்சியாளருக்கு அவர் மேலே அவ்வளோ நம்பிக்கை. நான் கிராஸ் பண்ணால் என் மேலே கோவப்படுவார், புரியுதா உங்களுக்கு? நான் அவருக்கு தெரியாமல் பார்த்தா பிளட் யூரியா பயங்கரம் 90, கிரியேட்டினின் பயங்கர 8. ஸோ கிட்னி கான். அந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்னி ஷட் அவுட்.
Whole kidney damage. அந்த அளவுக்கு அவர் சரியாக கவனிக்கலை. நாம் என்ன பண்ணுறோம் இங்கே, இப்போ நான் வந்து ஜெனரல் ப்ராக்டிஸு, கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா உடனே அதுக்குரிய ஸ்பெஷலிஸ்ட்டை கூப்பிட்டு விடுவேன். புரியுதா உங்களுக்கு? கிட்னின்னா நெஃப்ராலஜிஸ்ட்டு கூப்பிடுவேன், லங்ஸ்ன்னா அந்த செஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு, ஹார்ட்டில் ஏதாவது எனக்கு சந்தேகம் வந்ததுன்னா அது கார்டியாலஜிஸ்ட். நம்ம அதுக்கு தாங்க ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அதான் படித்து இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அது உடனே நம்ம அவங்கள கூப்பிடணும். அவர் கூப்பிடல, வளர விட்டு. அப்புறம் வந்து இந்திரா காந்தி கூட அப்போ what is it, this is how you are looking after your chief minister அப்படின்னு கூட அவங்க கூட அந்த அம்மா கூட கொஞ்சம் கோபமாக பேசினாங்க. நான் சொல்கிறது புரியுது. அதனால் பட் நான் கிராஸ் பண்ண முடியாது. எல்லாச்சும் முடிஞ்சு போச்சு. இது 15ஆம் தேதி. அப்புறம் 5ஆம் தேதி இரவு ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு. அவர் ராமாவரம் தோட்டத்தில். ஸோ அவரை வந்து அந்த ஹாஸ்பிட்டல், அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. எல்லாம் வந்து நியூஸ் பரவிடுச்சு. நாங்கள் காலையில் போய் பார்த்தோம். எல்லாம் அப்புறம் கொஞ்சம் பேசினார் அவர். நீங்கள் சட்டசபை நடந்துட்டு இருந்தது, நீங்கள் உங்கள் சட்டசபைக்கு போங்க, சரியாயிடுவேன் எல்லாம். அப்புறம் கொஞ்சம் ரொம்ப சீரியஸ் ஆகி எல்லாம் பண்ணி கடைசியில் நாங்கள் வந்து அமெரிக்காவிலேருந்து ஸ்பெஷலிஸ்ட்டை வர வைக்கணுன்ற ஒரு முடிவு எடுத்தாச்சு. அங்கே நாவலர் தலைமையில் ஒரு கூடி ஒரு மினி கேபினெட் மாதிரி அமைச்சர் அவை இது இது வந்து சொல்கிறாங்கல்ல கேபினெட்டு, நாவலர் தலைமையில் முடி அதை கூப்பிடுறதுன்னு சொல்லி எல்லாம் அவங்கள வந்து கூப்பிட்டோம். டாக்டர் ஃப்ரீட்மேன், இதில் ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. அவளை அழைச்சின்னு வந்து எல்லாம் பண்ணி கடைசியில் அமெரிக்காவுக்கு அழைச்சின்னு போகிறோம். அழைச்சின்னு போகிறதுக்கு அந்த ஏரோப்ளேனில் ப்ராப்ளம்ஸ், நிறைய ப்ராப்ளம்ஸ். அவர் அழைச்சின்னு அதுக்கு வந்து என்ன, அவருக்கு சொரணை இல்லை தலைவருக்கு. ஆக்சிஜன் போடணும், இந்த இதில் ட்ரிப்ஸ் போடணும், அது எல்லாத்துக்கும் அந்த சேர்ந்து அந்த ஏரோப்ளேனை வந்து ஒரு மருத்துவமனையாக மாற்றி அதில் தலைவர் நவம்பர் 4ஆம் தேதி அங்கே இங்கேருந்து அழைச்சின்னு போயாங்க. நவம்பர் 5ஆம் தேதி நியூயார்க்கில் புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அங்கே அவருடைய அண்ணன் சக்கரபாணி அவருடைய மகள் லீலாவதி அவங்களுடைய கிட்னி ஒன்று கொடுத்தாங்க. அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் அங்கே மறு பிறவியாக புரட்சி தலைவர் ஆக்கியது அந்த அந்த அவருடைய அண்ணா மகள் அது ஒத்து போகணும். இப்போ எல்லாரும் இப்போ ஒருத்தருக்கு ஒரு கிட்னி கொடுக்கணும்னா அதில் அந்த கிட்னியில் இருக்கிற ஒரு டிஷ்யூ இவங்க டிஷ்யூ ஒத்து போகணும். அது சரி ஒத்து போகுதா இல்லையான்னு பார்க்கணும். எல்லாருடைய கிட்னியும் கொடுக்க முடியாது. பிளட் குரூப் மாதிரி எல்லா குரூப் ஒருத்தருக்கு A1 பாசிட்டிவ்னா அந்த ஒரு குரூப்பு, அந்த மாதிரி நிறைய. ஸோ அவங்களுக்கு சூட் ஆகிடுச்சு. இந்த லீலாவதி அம்மையார் அது ஒருத்தர் சரியாக இருக்குன்னு பார்த்துட்டு மாற்றிட்டாங்க கொடுத்தா. பிறகு இங்கே அங்கே நான் வந்து அங்கே இருந்து இங்கே வந்து இந்திரா காந்தி அம்மையார் அமரரானார். ஷூட்டிங் இது கொல்லப்பட்டார். பிறகு ராஜீவ்காந்தி பிரதமரானார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இங்கே அதே நேரத்தில் நாவலர் எல்லாரும் கூடி நாடாளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் கலைத்து விடுவோம், ஒன்றா கலைச்சிடுவோம்னு சொல்லி கலைச்சிட்டு ஆண்டிப்பட்டியில் மீண்டும் புரட்சி தலைவர் நிற்பதென்று. அப்போ நான் ஏற்கனவே எம்எல்சியாக இருக்கேன் 4வது தடவை. அதனால் எனக்கு திருப்பி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த வந்து 1984லேருந்து 90 வரை என்னுடைய பீரியடு. இது நடந்தது 84 இறுதி, 85 ஆரம்பம். ஸோ எல்லாம் முடிஞ்சு கடைசியில் அங்கேயே படுத்துக்கொண்டு ஜெயித்தார். வந்து 3வது முறை முதலமைச்சர் அங்கே வந்தார். வந்து மீண்டும் என்ன வந்து நண்பர்கள் அமைச்சர் ஆக்கினார். எடையெல்லாம் போயிட்டு இருந்தது. ஒரு 86வது ஆண்டு அவர் வந்து பொறுப்பு 3வது பொறுப்பு எடுத்து ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு பிறகு மேலவையே கலைக்கிறது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணார். பண்ணி அப்போ எனக்கு பதவி போயிடுது இல்லையா?
எதனால மேலவையை கலைக்கணும்னு முடிவெடுத்தாரு?
அவர் முடிவு எதுனாலன்றது இன்னும் புதிராகவே இருக்குது. அவருக்கு எது தேவையில்லைன்னு தோணிச்சு பண்ணிட்டார். நம்ம கொஷன் பண்ண முடியாது. அதனுடைய விளை வந்து எனக்கும் இப்போ பதவி எனக்கும் போயிடுச்சு. அண்ணன் ஆர்எம்பிக்கும் பதவி போயிடுச்சு. அவரும் மேலவையிலேருந்து வந்தவர் தான், நானும் மேலவையிலேருந்து வந்தவன் தான். அப்போ ஸோ எனக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் போஸ்டிங் கொடுத்தார். மினிஸ்டரை விட ஹையர். அவர் அப்போ பொதுச் செயலாளர் கிடையாது, அவர் முதலமைச்சராக இருந்தார். பாவு சண்முகம் முதல் செயலாளராக இருந்தார். ஸோ திடீர்னு ஒரு நாள் அந்த பொது குழு மாதிரி ஒரு சில செயற்குழு கூட்டி அந்த செயற்குழுவில் இன்றைய தினத்திலிருந்து நானே பொறுப்பு எடுத்துக்கலான்னு இருக்கேன்னு சொல்லி எல்லோரும் ஆமோதிச்சாங்க. ஸோ ஹண்டே எனக்கு துணை பொதுச் செயலாளராக இருப்பாங்கன்னு சொன்னார். ஸோ ஆர்எம்பி அவர்கள் வந்து அப்போ ஒரு திருநெல்வேலியில் ஒரு இடைத்தேர்தல் வந்தது. அதில் நின்று அங்கே நானும் அங்கே எனக்கும் ஒரு 16 பூத்து கொடுத்தாங்க சுத்தமல்லின்னு ஒரு இடம். நானும் வேலை செஞ்சேன், எல்லாம் பண்ணி. ஸோ மீண்டும் அவர் வந்தார். கடைசியில் கொஞ்ச நாளுக்கு பிறகு இன்னொரு துணை பொதுச் செயலாளர் அவர் நியமித்தார். அது வந்து ராகவானந்தத்தை, எஸ் ராகவானந்தம். ஸோ 87ஆம் ஆண்டு அதுக்கு நம்ம டிசம்பர் 87
7 டிசம்பர் 87.
87 24ஆம் தேதி என்று காலையில் அவர் புரட்சித் தலைவர் துரதிருஷ்டவசமாக அமரரானார். அப்பொழுது பிறகு கொஞ்ச நாள் ஜானகி அம்மா வந்து சட்டசபைக்கு அழைக்கப்பட்டு எல்லாம் ஆச்சு. இது வந்து ஒரு சதாப்தம் இங்கே முடிஞ்சுது. அடுத்த சதாப்தம் நான் வந்து ஜெயலலிதா பக்கம் போனேன். எஸ் ராகவானந்தம் ஜானகி அம்மையார் சேர்ந்தார். இந்த கட்சி ரெண்டாக உடைஞ்சிருக்கு. எம்ஜிஆர் நியமி துணை பொதுச் செயலாளரை நான் வந்து அதிகாரப்பூர்வமாக ஏற்கிறேன். Hereafter is not two ADMK, only one ADMK, that is by Jayalalithaa. தமிழ்நாட்டோட வரலாறுல ஆளுங்கட்சிக்கு தான் இடைத்தேர்தல் சாதகமாக வரும். இந்த ரெண்டு இடைத்தேர்தலில் அவங்க நான் உடனே விலகலைன்னா கலைஞர் ஆட்சி கண்டினியூ ஆகும், புரட்சியாளர் ஆட்சி வர முடியாது அப்படின்றதுக்காக அந்த அம்மையார் வந்து.